நான் நாலு பேர் ரெண்டு கோல். ஆ மாப்பிள்ளை நீ இப்படி பிடி, ஆ நீ அப்படி பிடி, ஆ நீ இப்படி பிடி, நீ இப்படி பிடி, ஒரு சதுரத்தை உருவாக்கிடுவாங்க. இதுதான் தஞ்சாவூர் கோல். என்னது இது பேர்? பைமாஸ். என்னது பைனா ரெண்டு சார். பிஸ் பிஸ்கெட்னா என்ன சார்? ரெண்டு வாட்டி சுட்டா பிஸ்கெட். என்னது பைனா பிஸ்கெட்னா என்ன சார்? ரெண்டு வாட்டி சுட்டா. இது ரெண்டு வாட்டி. தோசைனா என்ன சார்? ரெண்டு வாட்டி சுட்டான் சார். ஒரு வாட்டி செய், ரெண்டாவது வாட்டி செய், அதுக்கு பேர் தோசை. ரெண்டா சை தோ சை. ஆமாங்க.
தோண்டா தோண்டா ரெண்டு
ரெண்டா ரெண்டு சைனா சவுண்ட் வருது இல்லை, சைன்னு சுட்டா அதான் தோசை. ரைட்டுல? பைனா பைசைக்கிள்னா என்னது? ரெண்டு சக்கரம்.
ரெண்டு வீல்.
பைமாஸ்னா என்னது? ரெண்டு வாட்டி இந்த பக்கம் ஒரு பிடிச்சிருக்கா, இந்த பக்கம் பிடிச்சிருக்கா, பிடிச்சி ஒரு குழி உருவாக்கி. இது தஞ்சாவூர் குழி. ரைட்டுங்களா? இப்படி அளந்துக்கிட்டே ஒரு கிராமத்தை நீங்கள் இப்படி சதுர சதுரமாக அளந்து ஒவ்வொரு குழிக்கும் கல் நம்பர் போட்டு கொடி பறக்க வச்சு இப்படி இந்த நூற்றி ஒரு இந்த ஒரு குழின்னு போட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழி, ரெண்டாயிரம் குழி, ஐயாயிரம் குழி அளந்து ஒரு கிராமத்தை அளக்கிறதுக்கே உனக்கு ஆறு மாதம் ஆயிரும். இது பழைய சிஸ்டம் பைமாஸ். அப்படி இருந்தும் அந்த ஓரஞ்சாரெல்லாம் சதுரமே வராது. எல்லாம் கரெக்டாக ஓரஞ்சாரெல்லாம் சதுரம் உட்காராது. அதுக்கப்புறம் தான் இந்த சர்வே டிபார்ட்மெண்ட் யோசித்து பிளான் பண்ணி பிளான் பண்ணி எளிய முக்கோணங்களாக இருக்கும் பொழுது எ எல்லா ஓரஞ்சாரமும் அடைஞ்சிரும். அதனால் நாம் வந்து சதுரமாக பிரிக்கக்கூடாது, ட்ரிக்னாமெட்ரியாக பிரிக்கணும். முக்கோணவியலின் அடிப்படையில் எந்த பரப்பையும் பிரித்தோம்னா அளந்துடலான்ட்டு மறுபடியும் முக்கோணவியலாக பிரிக்கணும். என்னது முக்கோணவியலாக பிரிக்கும் போது அவங்க பிரிச்சுக்கிறாங்க. நஞ்சையாக இருந்தால் இருபது ஏக்கர் வரைக்கும் பிரிச்சுக்கலாம், புஞ்சையாக இருந்தால் அஞ்சு ஏக்கர் மேலே பிரிக்கக்கூடாது. அது நஞ்சையாக இருந்தால் அஞ்சு ஏக்கர் மேலே பிரிக்கக்கூடாது, புஞ்சையாக இருந்தால் இருபது ஏக்கர் பிரிச்சுக்கலான்னு அவங்க ஒரு கிளாசிஃபிகேஷன் போட்டு இது மாதிரிலாம் அவங்க ஒரு சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க.